தற்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் முதலாவது வாசிப்புக்கு விடப்பட்டுள்ள சமூக பாதுகாப்பு நிறுவனமான சொக்சோவின் சட்டத்திருத்தம் மீதான மசோதா நிறைவேற்றப்படுமானால் தொழிலாளர்களுக்கு 24 மணி நேரமும் பாதுகாப்பு சலுகை அனுகூலம் வழங்கப்படும் என்று மனிதவள அமைச்சர் Steven Sim தெரிவித்தார். மலேசிய தொழிலாளர்களுக்கு வேலை நேரத்திற்கு அப்பாற்பட்ட நிலையிலும் பாதுகாப்பு சலுகை வழங்க இந்த உத்தேச சட்டத்திருத்த மசோதா வகை செய்வதாக அவர் குறிப்பிட்டார். தவிர இந்த நாட்டில் இந்தியர்கள் நலன் கருதி, குறிப்பாக இளையோர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தமது மனிதவள அமைச்சின் கீழ் மிசி திட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகமான இந்திய இளையோர்கள் உயர் வருமானம் பெறும் அளவிற்கு திறன் பயிற்சி வழங்கப்பட்டு வருவதாகவும் Steven Sim தெரிவித்தார். பினாங்கு மாநில ஜாசிகா ஏற்பாட்டில் நேற்று நடைபெற்ற தீபாவளி பொது உபசரிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் பினாங்கு மாநில ஜாசிகா தலைவருமான Steven Sim இதனை தெரிவித்தார். மனிதவள அமைச்சின் மிசி திட்டம் இந்தியர்களில் குறிப்பாக இளையோர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதுடன் அவர்களின் எதிர்கால நல்வாழ்வு சுபிட்சமாக்குவதை உறுதி செய்கிறது என்று Steven Sim தமதுரையில் குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.